LeadByExample என்று ஒன்று உள்ளது. அதனை பெற்றோர் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். இல்லையேல் என்னதான் வகுப்பெடுத்தாலும் தரக்குறைவான குணங்கள் முன்னெழுந்து வருவதை தடுக்க இயலாது. குழந்தைகளுக்கு நல்லது எது, கெட்டது எது என தெளிவாகச் சொல்லிக் கொடுக்கவில்லை என்றால் அவர்கள் கெட்டதை தான் தேர்ந்தெடுப்பார்கள். நல்ல வாழ்க்கை முறையை தெளிவாக அடையாளம் காட்டவில்லையெனில் மோசமான வாழ்க்கை முறையை தான் தேர்ந்தெடுப்பார்கள். அனைத்து பாதைகளும் ஒன்றே என கற்றுக் கொடுத்தால் அதன் பின் அவர்கள் எந்த பாதையில் போகக்கூடாது என நீங்கள் விரும்புகிறீர்களோ அந்த பாதையை தான் தேர்ந்தெடுப்பார்கள். நல்லவனாவது விபத்தல்ல, தற்செயல் அல்ல. அதற்கு கண்டிப்பும் வழிகாட்டலும் அவசியமாகிறது. கெட்டவனாவது இயல்பு. அதை யாரும் கற்றுக் கொடுக்க வேண்டியதில்லை. காரணம், தீமை மிகக் கவர்ச்சிகரமானது. அதன் நன்மைகள் உடனடியானவை. சிறுவன் சிறுமி முன் சாக்லேட்டையும் சாலட்டையும் வைத்தால் அவர்கள் இயல்பாகச் சாக்லேட்டை தான் தேர்ந்தெடுப்பார்கள். சாக்லேட் இனிப்பானது. பல் சொத்தை, ஒபிசிட்டி முதலான தீமைகள் பின்னால் வருபவை. ஒரு பிள்ளை முன் சாக்லேட்டையும் சாலடையும் வைத்தால் அது சாக்லேட்டை புறம் தள்ளிவிட்டு சாலடை எடுத்தால் அது இயல்பாக இயற்கையாக அது செய்யும் விஷயம் அல்ல. அதன் பெற்றோரால் அதற்கு கற்பிக்கப்பட்ட பழக்கம் அது. நல்லதைதான் வலியுறுத்தி திணிக்க வேண்டும். கெட்டுப்போக ரொம்ப மெனக்கெட வேண்டியதே இல்லை. நீ உன் இஷ்டப்படி வாழலாம், எல்லா தேர்வுகளும் ஒன்றுதான் என லைசன்ஸ் கொடுப்பதே போதுமானது. வாழ்வினிது. சிந்தித்து_செயலாற்றுங்கள்.